அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் விநாயகபுரம் அடுத்த கதிர்வேடு மேம்பாலம் மிக மிக அருகில் மகாலட்சுமி நகரில் இடம் விற்பனை. 1725 Sqft, NORTH FACING. விலை 85 லட்சம் ரூபாய். CMDA approval. வாடிக்கையாளர்களே, மேம்பாலம் மிக மிக அருகில். வாங்க, மேம்பாலம் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் விநாயகபுரம் அடுத்த கதிர்வேடு மேம்பாலம் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் மேம்பாலம் மற்றும் எம்பி மஹால் மண்டபம் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து மிக மிக அருகில் நமது இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த பிரிட்டானியா நகர் ரோடு ஜஸ்ட் உள்ளே சென்று ரைட்டில், ஃபஸ்ட்டு ரைட்டில் திரும்பினால் நமது இடம் மகாலட்சுமி நகர் மிக மிக மெயினில் இருக்கின்றது. இடமும் பெரிய இடம், விலை மிக குறைந்த விலை, அதுவும் CMDA approval உள்ள இடம். வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் அல்லது 200 மீட்டர் மட்டுமே இந்த இடம். அருகில் உள்ள பில்டிங்குகள். வாடிக்கையாளர், இந்த ரோடு 30 அடி ரோடு. இந்த ரோடு 30 அடி ரோடு. இங்கே உள்ள பில்டிங் அனைத்துமே மிக நன்றாக கட்டப்பட்டுள்ளது. இங்கே சூப்பர் பங்களா மாடர்னாக.
மகாலட்சுமி நகர். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு 200 மீட்டர் மட்டுமே இந்த இடம். வர வழியில் அனைத்துமே நல்ல பெரிய பெரிய வீடுகள் அண்ட் மற்றும் அப்பார்ட்மெண்ட்ஸ் உள்ளது. இதுவும் சூப்பர் பங்களா மாடல் வீடு. இந்த 30 அடி ரோட்டில் இடம். இடத்தின் விவரம் 8 அடி அகலம், 8 அடி பேசேஜுக்கு அப்புறம் 8 அடி பேசேஜ், 40 அடி நீளம் சென்றுவிட்டு உள்ள இடம். அடுத்து உள்ள இடம் 8 அடி அகலம், 40 அடி நீளம், 380 ஸ்கொயர் ஃபீட் லென்த்தாக பேசேஜ் செல்கின்றது. வாடிக்கையாளர்ல இது 8 அடி பேசேஜ் பிரைவேட். இந்த இடத்தோடைய இடம் வந்தவுடன் இது ஸ்கொயராக, ஆல்மோஸ்ட் ஸ்கொயராக 1341 ஸ்கொயர் ஃபீட் நல்ல ஸ்கொயராக உள்ளது. 1341 ஸ்கொயர் ஃபீட் இடம். இரண்டும் பேசேஜ் மற்றும் இந்த இடத்தை டோட்டலாக 1725 square feet. North facing, CMDA approval உள்ளது. CMDA approval உள்ளது. விலை 85 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர், மிகப்பெரிய இடம், விலை குறைவாக விற்பனைக்கு வந்துள்ளது. 85 லட்சம் ரூபாய். மிக மிக மெயினில் இருக்கின்றது. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயின் ரோட்டிற்கு அருகில் உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.